எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தமிழ் யூடியூபர் தமிழ் ட்ரெக்கருக்கு நார்த் கொரியா போகிறதுக்கு ஓகே அப்படின்னு டிக் அடிக்கப்பட்டது. ஆனால் விஜே சித்துக்கு ரிஜெக்டட்.
டேய், சின்னவன் பெரிய போடாம பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்காடாவ. அப்படி என்னடா சீமை இல்லாத காரியம் பண்றாவ?
அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். kim jong un அவர்கள் வந்து யூடியூபர் மேலே கொலவெறியில் இருக்காரு, திடுதிப்புன்னு ஒரு முடிவையும் எடுத்துட்டாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நார்த் கொரியா போன நிறைய பேர் வியர்டாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஃபன்னாகவே இருந்தது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, கிரெட் அகாடமியில் I T courses, app development, artificial intelligence, data science, full stack development இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். நீங்கள் Chennai, Madurai, Coimbatore, Bangalore ல இருந்தீங்கன்னா நேரடியாகவே கிளாஸஸ் போய் நீங்கள் அங்கே அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எங்கே இருந்தாலும் சரி ஆன்லைன் மூலமாகவும் இந்த கோர்சஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் எடுத்தாலும் இவங்க Sha boo three சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது மார்க்கெட் ரேட்டு இதுவாக இருந்தால் Sha boo three சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்களுடைய ரிவ்யூவும் கூகுளில் நல்லா இருந்தது. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணி திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். சவுத் கொரியாவினுடைய கஸ்டடியில் டோரா அப்சர்வேட்டி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அது வந்து நார்த் கொரியா சவுத் கொரியா எல்லையில் இருக்கும். ஸோ அங்கேருந்து நீங்கள் தொலைநோக்கியில் வந்து நார்த் கொரியா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் சவுத் கொரியாவுக்கு வந்து நார்த் கொரியா, ஏன்னா அங்கே போகிறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை இல்லைங்க. அதனால டூரிஸ்ட்லாம் இப்படி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பிரம்மாண்டமாக காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு ஒரு தடவை இருபதுலேருந்து முப்பது பேர், பெண்கள் ஆண்கள், லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் வச்சுட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இந்த பக்கம் சுற்றுவாங்க, ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ நார்த் கொரியாவில் நம்ம ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்றத கா காட்டுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வேலையால் அனுப்பி அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் படிப்போம். ஸோ படிக்கும் போது இப்படியெல்லாமாடா பண்ணுவாங்க நார்த் கொரியா உலகத்தில் தன்னை நல்லா காட்டிக்கிறதுக்கு அப்படின்னு வந்து தோணும். ஆனால் இப்போது நம்ம தமிழ் ட்ரிக்கர்லேருந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா நார்த் கொரியா அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வியர்டாக இருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு அனாதை ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ஆர்ஃபன்ஸ்லாம் வந்து படிக்கிறாங்க. அப்படி படிக்கிற இடத்துல போய் பார்க்க போகும்போது வீடியோஸ் போட்டவங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் மிரண்டு போன விஷயம் என்னென்னா, உள்ளே போகும்போது பேஸ்கெட் பால் ஆடிட்டு இருந்தாங்க, வாலிபால் ஆடிட்டு இருந்தாங்க, நல்லா ஜாலியாக வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்து முடித்தோடனே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து ஒரு you turn அடித்து மறுபடியும் வரும்போது அங்கே ஆளே காணோம்.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்?
ஒரு யூடியூபர்லாம் வந்து vlog எடுத்துட்டு நான் நார்த் கொரியாவில் இருந்த மணி நேரங்கள் எல்லாமே கைதி மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் அவங்க மெயினாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸோ அவங்க கிளம்பும் போதே அவங்கள ஃபுல்லாக வந்து செக் பண்ணிடுறாங்க. எத்தனை பென் டிரைவ் வச்சிருக்க, எத்தனை மெமரி கார்டு வச்சிருக்கிற, நீ வந்து எதுவும் வந்து ரிலீஜியஸ் வைஸில் புக் எதுவும் வச்சிருக்கியா, ஏன்னா அங்கே ரிலீஜியஸ் புக்குக்கெலாம் அலௌடே கிடையாது, இதெல்லாம் வச்சிருக்கிறியா, ஃபோன் எத்தனை வச்சிருக்க, இது எல்லாத்தையும் வந்து பேப்பரில் ப்ராப்பராக நோட் பண்ணி போட்டுறாங்க. நீ வரும்போது இதில் ஏதாவது மிஸ் ஆச்சு அப்படின்னா உன்னை உள்ளே தள்ளிடுவோன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் வந்து அனுப்புறாங்க. ஏன்னா நீ யார்ட்டையா கொடுத்துட்டு வந்துட்டானா அதுலேயும் பர்டிகுலராக மேப்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றாங்க. ஏன்னா நார்த் கொரியா மேப் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே யாருக்காவது கொடுத்துட்டேன்னா அதை பார்த்து யாரும் எஸ்கேப் ஆகி வெளியே வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ அதன் காரணமாக இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் வந்து அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது சரி நம்ம நார்த் கொரியா போகிறோம், நார்மலாக மற்ற நாடுகளுக்கு போனால் பஸ்ஸில் ஏறுவோம், அப்படி ரோட்டில் நடந்து போவோம், அங்கே இருக்கிற ஏதாவது காரை புக் பண்ணி போவோம், அந்த மாதிரிலாம் போகவே முடியாது. கைடு எந்த சைடு கூட்டிகிட்டு போகிறாங்களோ அந்த சைடு தான் வந்து போக முடியும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கும் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் வீடியோ எடுக்கலாம். கட்டணம் கட்டிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அக்லியாக இருக்குது, நல்லா இல்லை, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா அதை நீங்கள் வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா எடுக்கும் போதே வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு அங்கே சுற்றி ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் பஸ்ஸில் போகும்போது ஆட்கள் இருக்காங்க, அங்கே ஆட்கள் இருக்காங்க. அதுவும் உங்கள் ரூமில் பாத்ரூம் போகிறது நீங்கள் தனியாக போகலாம். ஆனால் நீங்கள் நார்த் கொரியாவில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது பாத்ரூம் போகிறீங்கன்னாலும் பாத்ரூம் வரையும் வந்து பக்கத்தில் நின்று போயிட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் வந்து அங்கே இருக்குது. ஸோ அங்கே போகும்போது உங்களுடைய ஃபோனை நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண முடியாது, நெட்வொர்க் கிடைக்காது, அங்கே கூகுள் இருக்காது, எதுவுமே இருக்காது.
என்னவா போன் இது? எங்க பெரியம்மா ட்ரை பண்ற லைனே கிடைக்க மாட்டேது.
இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
ஸோ அங்கே வந்து இன்ட்ராநெட்டு தான், அந்த நாட்டுக்குன்னு ஒரு நெட்டு, ஒரு இருபது வெப்சைட் மட்டும் தான் தெரியும், அது மட்டும் தான் இருக்கும். அதையும் உங்களுடைய ஒய்ஃபை வந்து அக்சஸ் பண்ண விட மாட்டாங்க. போகிற வழியில் ஒய்ஃபை இருந்தாலும் உங்களை அக்சஸ் பண்ண விட மாட்டாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எப்படி இருந்தது அப்படின்னா, நான் நார்த் கொரியாவுக்கு ஒரு ஜெயில் கைதி மாதிரி இந்த ஸ்கூல்லலாம் கூட்டிகிட்டு போவாங்களே எக்ஸ்கர்ஷன், அந்த மாதிரி தான் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இதில் பர்டிகுலராக முடிச்சுட்டு வரும்போது உன் ஃபோனில் என்ன இருக்குது, உன் கேமராவில் என்ன இருக்குது, உன் லேப்டாப்பில் என்ன இருக்குன்றதை ப்ராப்பராக செக் பண்ணி ஒரு சில வீடியோலாம் இதை நீ போடவே கூடாது, இதை நீ மெமரி கூட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ஆல் டெலிட் பண்ணிட்டு தான் அனுப்புறாங்களாம். வேற ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் இன்வெஸ்டிகேஷனோட சிரிச்சுக்கிட்டே மிரட்டி தான் அனுப்புறாங்களாம். போன வருஷம் நம்ம சித்து பிளாக் டீம் அர்ஷத் கான் எல்லாருமே, சூரி அப்புறம் பாலபிரபா எல்லாருமே வந்து சவுத் கொரியா வந்து போயிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட போகும்போது பாலபிரபாட்ட என்ன சொல்லி விட்டுருந்தேன்னா, இந்த அர்ஷத் கான்லாம் ரொம்ப சேட்டை பண்ணி பொண்ணுங்கள்ட்டெல்லாம் பேசுறது, கிண்டல் பண்ணுறது இதெல்லாம் நிறையா வந்து பண்ணுவாப்ல. ஜென்ரலாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா நார்த் கொரியா தான் ஸ்ட்ரிக்ட்டுன்னு நினைப்போம். சவுத் கொரியாலே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. அங்கே ஸ்ட்ரிக்டாக அவங்களுடைய ட்ரெடிஷன் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, சென்டிமெண்ட்டுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் எதுவும் ஃபன் பண்ணாமல் பார்த்துக்கோ நம்ம பசங்களை, ஏன்னா ஃபன்னாக பண்ணி எதுவும் மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அவங்க சொல்லி முடிச்சு வரும்போதுனே சவுத் கொரியாலாம் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லைனே, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுனே அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்க முடிச்சுட்டு வரும்போது வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு யூடியூபர் போயிருக்காரு சவுத் கொரியாவில். அங்கே ஒரு பொண்ணுடைய ஒரு சிலை இருந்திருக்கு. அந்த சிலையை போய் டச் கூட பண்ணக்கூடாது, அது எங்களுடைய ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. அந்த யூடியூபர் ஜானி சோமாலி அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த சிலையை போய் முத்தம் கொடுத்துருக்காரு. முத்தம் கொடுத்து லைவ்லேயே வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காரு. அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு பத்து வருஷம் வந்து ஜெயில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து அந்த கேஸ் தான் போயிட்டு இருக்கு.
கரெக்டா இருந்துக்க.
ஸோ நம்ம நார்மலாக நார்த் கொரியா மட்டும்தான் பரபரப்பாக இருக்கும்னு நினைப்போம். சவுத் கொரியாலே ஒரு சில சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நல்ல வேளை நம்ம பசங்க போயிட்டு நல்லா ஹாப்பியாக தான் வந்துட்டாங்க. ஏன் வந்து சித்து விழாக்கு வந்து நார்த் கொரியா போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல? Tamil Trekker வந்து நார்த் கொரியாவுக்கு ஓகே அப்படின்னு டிக்கெட் அடிச்சிட்டாங்க. vj siddhu வந்து அப்ளை பண்ணும்போது ஏன் வந்து ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, Tamil Trekker வந்து இதுக்கு முன்னாடி சைனா போயிருக்காரு. ஸோ சைனா போயிட்டு வந்தவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது வந்து கொடுக்குறாங்க. உலகம் ஃபுல்லாக நிறைய யூடியூபர்ஸ் வந்து இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு நார்த் கொரியா ஓப்பன் பண்ணுறாங்க, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணதில் ஓவரால் அதாவது யூடியூபர்ஸ் அதுக்கப்புறம் டூரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது பேர்லேருந்து இரநூறு பேருக்கு தான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து விஜே சித்துக்கு ஏன் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்றத பேசும்போது இதுக்கு முன்னாடி சைனா சம்மந்தப்பட்ட ஹாங்காங் அதுக்கு அப்ளை பண்ணும்போதே ப்ரீ அப்ரூவல் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, பார் அப்படின்னு சொல்லிட்டு பிஏஆர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவலில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா, இப்போ ஹாங்காங் வந்து சைனீஸ் கீழே இருக்குது. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் திருச்சி இருக்கீங்க இல்லை Chennai யாக இருக்கீங்கன்னா கூட ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நீங்கள் டெல்டா பகுதிகளில் இருக்கீங்கன்னா, இப்போ அந்த தஞ்சாவூர் மாதிரி இருக்கீங்க இல்லை கன்னியாகுமரி மாதிரி இருக்கீங்கன்னா ஏன் ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னே தெரியல, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஒரு பெரிய ட்ராவல் ஏஜென்சி அவரே வந்து அப்ளை பண்ணியிருக்கிறார் ஹாங்காங்க்கு. நான் கன்னியாகுமரி பேக்ரவுண்ட்னால நோ அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணப்படுது. ஸோ கன்னியாகுமரி, தஞ்சாவூர் ஒரு சில டெல்டா பகுதிகளிலேருந்து அப்ளை பண்ணால் சைனா வந்து ஏன் நோ சொல்கிறாங்க அப்படின்றது தெரிய மாட்டேது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நீங்கள் vj siddhu விளாக்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் நார்த் கொரியா போகணும் அப்படின்னா சைனா போயிட்டு அதுக்கப்புறம் நார்த் கொரியா இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணாங்க, அது மாதிரி எப்போயாவது ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் கொரியா வந்து எவ்வளோ பெரிய டெரரான பீஸு அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு அங்கே போய் ஹோட்டலில் நார்த் கொரியாவினுடைய ஒரு ஃபோட்டோ எடுத்து பேகுக்குள்ளே வச்சதுக்கே சிசிடிவியில் செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு நாலு அப்பு அப்பி அவர் பெக்கியும் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகும் போதும் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை வந்து கதையை வந்து முடிச்சு விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நார்த் கொரியா அப்படின்றது ஒரு ஸ்ட்ரிக்டான ஏரியா. இங்கே வந்து இப்போ தான் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு welcome அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரிசர்ச் பண்ணுற ஒரு டீம் வந்து போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தவங்களுக்கும் சரி, இப்போ போயிட்டு வந்தவங்களுக்கும் சரி, அப்படியே அச்சசலாக சில விஷயங்கள் மட்டும்தான் காட்டப்படுது. அவங்க பிளான் பண்ணி ஒரு சில விஷயம் தான் காட்டுறாங்க. அதில் ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் டான்ஸ் ஆடுறது, இந்த குழந்தைகளெல்லாம் வந்து டான்ஸ் ஆடுறதுக்காகவே வளர்த்த மாதிரி டான்ஸ் ஆடி இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கையாடிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் டியூன் பண்ணியிருக்காங்க. மற்ற எதுவுமே அவங்களுக்கு பண்ண தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இதுக்கு முன்னாடி ஒரு ரிசர்ச் டீம் வந்து போயிட்டு வந்திருந்தாங்க ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்படி ரிசர்ச் டீம் போகும்போது அந்த குழந்தைங்க ஆடும்போது பின்னாடி பாம் பிளாஸ்ட் ஆகுறது, ஏகே ஃபார்ட்டி செவனில் சுடுறது, இந்த மாதிரியான விஷுவல்ஸ்லாம் வந்து வந்திருக்கு. என்னப்பா குழந்தைங்க ஆடுறதுக்கு முன்னாடி இப்படி நாங்கள் மிலிட்ரியில் நீங்கள் பவர்ஃபுல் தான் நார்த் நார்த் கொரியா, அதுக்காக பின்னாடி இப்படி இல்லாமல் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் ஆர்டிக்கல்லாம் வரும்போது ச்சே இது நம்ம நாட்டை தப்பாக காட்டுதோ உலகளவில் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்போல்லாம் வந்து மாற்றிட்டாங்க. மாற்றினாலும் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப வியர்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்து இப்போ யூடியூப்பில் நிறையா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. So overall Kim Jong Un வந்து இந்த யூடியூபர்ஸ் மேலே கொலவெறியில் இருக்கார். அதனால டக்குன்னு என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா, க்ளோஸ் பண்ணு. முன்னாடிலாம் வந்து ஒரு பேப்பரில் வந்து ஆர்டிக்கலாக எழுதுவாங்க, இப்போ வீடியோவே எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நார்த் கொரியாவை அஞ்சு வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணாலும் ரெண்டு வாரத்திலே வந்து எப்போ இப்போதைக்கு யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு அடைக்கப்பட்டது. ஸோ நம்ம கூகுளில் வந்து பார்த்துருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் குழந்தைகளுக்கு போஸ்டர் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நார்த் கொரியாவான் உலகத்திலே பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியும், அமெரிக்காவெல்லாம் போட்டு மிதிக்கிற மாதிரி, குத்துற மாதிரி, அமெரிக்கா தேசிய கொடியெல்லாம் கிழிச்சு எறிகிற மாதிரி தான் நிறையா போஸ்டர்ஸ்லாம் அவங்களுடைய ஸ்கூல்களில் இருக்குன்றதை படிச்சிருக்கோம். ஆனால் இப்போது நிறையா விளாகர்ஸ் எடுத்து போடுறதை பார்க்கும் போதே அந்த மாதிரியான போஸ்டர்ஸ் எல்லாமே அங்கே வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. நார்மலாக நாங்கள் தான் டானு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிற மாதிரி போஸ்டர்ஸ், ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் இன்டர்நெட்டில் பார்க்கவே முடியாது, வெளி உலகமே அவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது அந்த தலைவர் அந்த அரசாங்கம் சொல்கிறத மட்டும்தான் அப்படியே வந்து நம்பி ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு பார்க் இருந்திருக்குங்க. அந்த பார்க்கில் கூண்டில் நாய் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்கி நாய். ஸோ ஜென்ரலாக ஒரு கைடு இருக்காங்கன்னா நார்த் கொரியாவில் இருக்கிற ஒருத்தவங்களும் வந்திருப்பாங்கல்ல, இது நாய் டாக் அப்படின்னு சொன்னால் இது டாக் இல்லை இது ஃபாக்ஸ் அப்படின்றாங்களாம். அது வந்து ஹஸ்கி நாய், அது பார்க்குறதுக்கு இல்லை இல்லை இது ஃபாக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடித்து சத்தியம் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்து சொல்லியிருக்காங்களாம். நிறைய விளாகர்ஸ் வந்து அங்கே சிரிக்க முடியாது, சிரித்தா வந்து உள்ளுதூக்கி வச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு சிரிப்பை அடக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க நாடுகளுக்கு போய் சிரிச்சிருக்காங்க. உலகத்துக்கு தான் நார்த் கொரியா சவுத் கொரியான்னு சொல்லிட்டு அங்கே போனால் கொரியானாலே நார்த் கொரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க அப்படின்றது கூகுளில் படித்தோம். ஸோ விளாகர்ஸும் போகும்போது அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கொரியாலாம் சொல்லக்கூடாது, நார்த் கொரியாலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா டிபிஆர்கேன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக எல்லாருக்குமே உலகத்துலேருந்து போனவங்கள்ட்டலாம் சொன்னாங்க. அது என்ன டிபிஆர்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Democratic People's Republic of Korea அப்படின்றது தான். ஸோ அங்கே வந்து மக்களாட்சின்றது எப்படி இருக்குன்றது தெரியும். ஒரே ஒரு தலைவர் கிம் ஜாங் உன் மட்டும்தான் நிற்பார். ஓட்டு போடணுன்னாலும் நீங்கள் அவர் ஒருத்தவர் தான் போடணும். ஆனால் அவங்க வந்து டெமோக்ராட்டிக் இருக்க மாதிரியும் மக்களுக்கு இடையில வந்து ரிப்பப்ளிக் இருக்கிற மாதிரியும் அந்த டைட்டில் வந்து வச்சுருக்கிறாங்க. இதுதான் சொல்லணும், டிபிஆர்கேன்னு தான் சொல்லணும். சரி ஓகே, இந்த பேரையாவது அவங்களா புதுசாக கண்டுபிடிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. சவுத் கொரியா வந்து அவங்கள எப்படி கால் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா ரிப்பப்ளிக் ஆஃப் கொரியா அப்படின்னு சொல்லணுன்றது ஒரு நிக் நேமாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து எங்களை டிபிஆர்கேன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு படு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நல்ல நிறைய லைட்ஸ்லாம் இவங்க எல்லாம் யார் யாரெல்லாம் போனாங்களோ அப்போல்லாம் வந்து நைட் டைமில் அவங்க இருக்கிற ஏரியா சுற்றி நிறைய லைட்லாம் இருக்கிற மாதிரி ஜெகஜோதியாக வந்து வண்ண விளக்குகள் இருக்கிற மாதிரி வடிவமைச்சு வச்சுருந்தாங்களாம். விளாகர்ஸ் வந்து நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து இதே நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு விஷயத்தை எடுத்து காமிச்சாங்க. என்ன அப்படின்னா, இப்படி வந்துட்டு போகிறவங்களுக்கு பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய நிறைய வில்லேஜுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணப்படுது. ஒரு மணி நேரம் தான் கரண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் சேட்டலைட் ஃபோட்டோ காட்டுறோம். டின்னர் பண்ணுறதுக்கு மட்டும் கரண்ட் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விட்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருட்டே கதி அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறாங்க.
நார்த் கொரியாவில் நீங்கள் நாலு நாள் அஞ்சு நாள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு ஏழு இடம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆறு ஏழு பிளேசஸ் இருக்குது அப்படின்னா ஒரு சில பிளேசஸ் வந்து நீங்கள் வர விருப்பம் இல்லை, உடம்பு சரியில்லை, வயிறு வலிக்குது அப்படின்னா நீங்கள் பஸ்லேயே இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கூட ஒரு சில நேரம் விட்டுருவாங்களாம். உங்களுக்கு காவலுக்கு ஒருத்தவங்களை துணைக்கு வச்சுருப்பாங்களாம், நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு இடம் நீங்கள் மஸ்ட்டு வாட்ச் பண்ணியே ஆகணும். நீங்கள் நார்த் கொரியா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி என்ன ஆனாலும் சரி, அங்கே வந்து தாத்தா அப்பாவோட சிலை ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஓ சார் அப்படின்னு சொல்லிட்டு பவு பண்ணிவிட்டு அங்கே போய் ஒரு மலரை போய் வச்சே ஆகணும். அங்கே போன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க பொக்கே வந்து வைக்கிறாங்க, வச்சு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி சுற்றி வந்தோம்னா அது பிளாஸ்டிக் பொக்கே தான். நாங்கள் கிளம்பும் போதே அந்த பொக்கே விற்கிறவங்க அந்த பொக்கேவை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ எங்கள்கிட்ட காசு வாங்கிடுறாங்க, நாங்களும் அந்த பொக்கேவை வச்சிடுறோம், மறுபடியும் அதை ரீசைக்கிள் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் அந்த சிலைக்கு முன்னாடி கண்ணாடி போட்டு எடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து பாக்கெட்டில் கை விடுறது, முதுகை காமிக்கிறது, இல்லை அந்த சிலையை வந்து அறகுறையாக எடுக்கிறது, ஏன்னா ஃபுல்லாக எடுத்தே ஆகணும், அறகுறையாக எடுக்கிறதுலேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஜெயிலில் போய் உட்கார வச்சிடுறோம் அப்படின்றதான் அங்கே ஸ்ட்ரிக்டாக சொல்லக்கூடிய ரூல்ஸு. உலகத்தில் நிறைய பிளேசஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரீம் டெஸ்டினேஷன்ஸில் வந்து இருந்தாலும் எனக்கு முக்கியமாக நார்த் கொரியா போகணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா வித்தியாசமாக இருக்கே, வியர்டாக இருக்கே, அப்படி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் ஏஜென்சி கிட்ட இந்த தடவை இப்படி ஓப்பன் அப் பண்ணுறாங்களே நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜென்ரலாக இப்போ வந்து செம்ம கோவத்தில் இருக்காரு யூடியூபர் மேலெல்லாம், இதுலேயும் வந்து நீங்கள் பர்டிகுலராக உங்கள் பேர் போட்டு நார்த் கொரியான்னு செக் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, நீங்கள் பிசாடி அங்கே போய் உங்களை பிடிச்சி வச்சுட்டு வெளியே விட மாட்டேன்ட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டாப்புல. அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியாவுக்கு நம்ம போக முடியலையேன்னு ஃபீல் பண்ணும்போது அந்த ஹிஸ்ட்ரியிலே ஒரு விஷயம் இருக்குது. ஹுண்டாய் ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நார்த் கொரியா தான். போரின் காரணமாக அவர் சவுத் கொரியா வந்துட்டார். சவுத் கொரியா வந்து ஹுண்டாய் மாதிரி நிறைய கார்லாம் ரெடி பண்ணி கோடீஸ்வரன் ஆயிட்டார். இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவை நார்த் கொரியாவிலேருந்து சவுத் கொரியாவுக்கு கூட்டிகிட்டே வர முடியல. அது மட்டும் இல்லாமல் நான் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன், என்னுடைய கார் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமையான விஷயத்தை கூட தன்னோட அப்பா அம்மாட்ட சொல்ல முடியல. ஏன்னா நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மாவால் கடைசி வரைக்கும் சவுத் கொரியா வரவே முடியல. பெரிய கோடீஸ்வரனுக்கே அந்த நிலமைனா நம்மளுடைய நார்த் கொரியா கனவெல்லாம் பிஸ்கு பிஸ்குன்னு கிழிச்சு போட வேண்டியதுதான். என்னதான் வந்து நார்த் கொரியா வந்து வியர்டாக இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நார்த் கொரியாலேருந்து தப்பி வந்தவங்களுடைய நிறைய கதை வந்து இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஒரு ஹேண்டிகேப் ஒருத்தவர் வந்து தப்பிச்சு வந்ததாக இருக்கட்டும், ஒரு அம்மாவும் பொண்ணும் தப்பிச்சு வந்ததாக இருக்கட்டும், குண்டடிப்பட்டு தப்பிச்சு வந்து உயிரோட மீண்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதைகள்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரியான கதைகள் வேணாம் வேணும்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இருக்கிறதுலே வந்து பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோல்ஜர். அந்த சோல்ஜர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சவுத் கொரியாவிலேருந்து ஒரு சில அங்கே வந்து வார் நடந்துட்டு இருக்கு சவுத் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும். அந்த டைமில் ஒரு சில வெப்பன்ஸ் எல்லாம் ஏற்றிக்கிட்டு ட்ரெயினில் வந்து போயிருக்காரு. ஸ்டீம் இன்ஜினில் ட்ரெயினில் வந்து அப்படி போயிருக்காரு. ட்ரெயினில் போகும்போது இவன் வெப்பனோட வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு மூஞ்சிலே ஒரு குத்து குத்தணும் அப்படின்னு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா China army, North Korea army இவங்கெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் ட்ரெயினை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அட்டாக் பண்ண ஆரம்பித்தோடனே அவர் பயந்து போய் நார்த் கொரியா எல்லைக்கு போகாமல் சவுத் கொரியாக்கே மறுபடியும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் கொரியா ரிட்டன் வரும்போது அந்த ட்ரெயின் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ஆயிரத்தி இருபது புல்லட் வந்து டம்மு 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 டம்முன்னு அட்டாக் பண்ணுச்சு. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும்போது டக்குன்னு ஒரு எலி வந்தாலே பயந்துருவோம். அப்படி திடுதிப்புன்னு வந்து இப்படி புல்லட் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கும் போது ஆயிரத்தி இருபது புல்லட் வந்து அந்த ட்ரெயின் வந்து சர்வநாசம் ஆகி ஆல்மோஸ்ட்டு அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கிறவர் எப்படி இருப்பார், கண்டிப்பாக போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினுக்குள்ளே போய் பார்க்கும்போது அந்த ட்ரெயினை ஓட்டிகிட்டு வந்த ஹான் ஜூன் கி அப்படின்றவர் உயிரோடு தான் இருந்தது. ஸோ எப்பயுமே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது நார்த் கொரியா பற்றி எந்த வீடியோ வந்தாலும் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து பார்த்துருவேன். இப்போ நிறைய யூடியூபர் அங்கே போய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ நம்ம தமிழ் யூடியூபரும் போனாங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்தேன். ஒரு ஒரு வாரம் பார்த்து முடிச்சு அதில் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தோணுன விஷயம் தான் உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு எது வியர்டாக இருந்தது, வித்தியாசமாக இருந்ததுன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.